உத்தரிக்கிற நிலையில் இருப்பவர்களின் பாதுகாவலர், படகோட்டிகளின் பாதுகாவலர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித நிக்கோலாஸ் டொலண்டினா. செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். பிறப்பும் பெயர் காரணமும். கம்பக்னோனுஸ் மற்றும் அமதா தம்பதியினர் இத்தாலி நாட்டில் பொந்தானா என்னும் இடத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இனிமையான இல்லறத்தை ஆரம்பித்த அவர்களுக்கு குழந்தை பிறக்காததால் இன்பமின்றி இருந்தார்கள். எப்போதும் இறைவனிடம் மன்றாடியபடி இருந்த இவர்கள் மிராவில் இருந்த புனித நிக்கோலாஸ் திருத்தலத்திற்கு சென்றார்கள். புனிதரிடம் ஜெபித்தார்கள். புனிதருடைய பரிந்துரையால் அமதா கருவுற்றார். கருவில் குழந்தை இருக்கும் பொழுதே அக்குழந்தைக்கு புனிதருடைய பெயரையே சூட்டினார்கள். 1246ஆம் ஆண்டு குழந்தை பிறந்தது. குருவாக அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்த நிக்கோலாஸ் தம்முடைய 18வது வயதில் புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்தார். அருளாளர் ஏஞ்சலுஸ் என்பவருடைய வழிகாட்டுதலில் பயிற்சி பெற்றார். 1271ஆம் ஆண்டு தம்முடைய 25வது வயதில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். மிக விரைவிலேயே போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் பெயரும் புகழும் பெற்றார். வானதூதரின் காட்சி. பல முறை வானதூதர் இவருக்கு காட்சியில் தோன்றியிருக்கிறார். தோன்றிய போதெல்லாம் டொலண்டினோவுக்கு டொலண்டினோவுக்கு என்று மட்டும் கூறிச் சென்றார். இது குறித்து ஆழமாக தியானித்த நிக்கோலாஸ், நாம் டொலண்டினோ சென்று நற்செய்தி அறிவிக்க வானதூதர் உணர்த்துகிறார் என்ற உண்மை உணர்ந்து அங்கு சென்றார். அந்நகரம் அமைதியற்ற சூழலில் இருந்தது. இத்தாலியை யார் நிர்வகிப்பது என்ற சிக்கலை உருவாக்கி திருத்தந்தையை சிலரும் ரோமை பேரரசரை சிலரும் ஆதரித்து சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இத்தகைய சூழலில் அங்கு சென்ற நிக்கோலாஸ் அமைதியின் திருத்தூதராக வாழ்ந்தார். இறைபணி. டொலண்டினோவில் அமைதி ஏற்படுத்துவதில் தம்மையே அவர் கையளித்தார். ஏழைகளை சென்று சந்தித்தார். சிறைக்கு சென்று ஆறுதல் அளித்தார். நோயிற்றிருந்த எண்ணற்றோருக்கு சுகம் கொடுத்தார். புதுமைகள் செய்தார். ஆனால் இதை யாரிடமும் சொல்லாதீர்கள், ஏனென்றால் நான் கடவுளின் கருவி மட்டுமே என கூறினார். தன்னுடைய வாழ்நாளில் நிறைய காட்சிகள் கண்டார். புனிதரின் ஆலயங்களில் ஏன் ரொட்டி வழங்கப்படுகிறது? தொடர்ந்து நோன்பிருந்து ஒருத்தல் முயற்சிகள் செய்து உடல் வாடி வலு குறைந்திருந்த ஒரு நாளில் அன்னை கன்னிமரியா, புனித அகுஸ்தினார் மற்றும் புனித மோனிகா மூவரும் நிக்கோலாஸுக்கு காட்சி கொடுத்தார்கள். அப்பொழுது அன்னை மரி ஒரு வகையான ரொட்டியை நீரில் தோய்த்து நிக்கோலாசுடைய வாயில் ஊட்டினார். அதை தின்றதும் புது தெம்பு அடைந்தார் நிக்கோலாஸ். இதை பல்வேறு நோயாளிகளுக்கும் வழங்கி அவர்களுக்கும் அவர் சுகம் அளித்தார். அதனாலேயே இன்று வரை அவருடைய திருத்தலங்களில் ரொட்டி வழங்கப்படுகிறது. புதுமைகளின் புனிதர். அண்மையில் இருந்த ஆன்மாக்களிடம் ஜெபிக்கும் பழக்கமுடையவரான நிக்கோலாஸ் தம்முடைய காட்சியில் ஆன்மாக்கள் உத்தரிக்கிற இடத்தை கண்டார். அதைத் தொடர்ந்து அங்கிருக்கிற ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கும்படி தம்முடைய மக்களை கேட்டுக்கொண்டார். நிக்கோலாஸ் 1306 செப்டம்பர் 10 அன்று இறந்தார். திருத்தந்தை நான்காம் யூஜின் கிபி 1446 அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார்.
அந்த நிகழ்வுக்கு முன்னதாகவே ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட புதுமைகளை அவர் செய்திருந்தார். இறந்த 3 பேருக்கு உயிர் கொடுத்திருந்தார். ஒரு முறை கடலில் பயங்கரமான அலை, கப்பல் மூழ்க ஆரம்பித்தது. பயணிகள் எல்லோரும் அலறினார்கள். புனித நிக்கோலாஸை நோக்கி குரல் எழுப்பினார்கள். சிறிது நேரத்தில் புனித நிக்கோலாஸ் வானில் தோன்றினார். அலை ஓய்ந்தது. எல்லோரும் காப்பாற்றப்பட்டார்கள். மற்றொரு முறை நீரில் மூழ்கி இறந்த 2 குழந்தைகள் உட்பட மொத்தம் 100 பேருக்கு நிக்கோலாஸ் உயிர் கொடுத்திருக்கிறார். திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் உத்தரிக்கிற நிலையில் இருக்கக்கூடியவர்களின் பாதுகாவலர் நிக்கோலாஸ் என கிபி 1884 அறிவித்தார்.